SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். ஒரு மதிப்பு வாய்ந்த சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு நான்குவழி பாதையில். நான் நிறைய பேர் வந்து எங்களுக்கு கடை கட்டி வாடகை கொண்டுங்க, மாதம் கண்டா ஒரு வாடகை வரணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இந்த இடம் பார்த்தா ரோடு பேஸ் 45 அடி வருதுங்க. 45க்கு 17, 725 அடி இந்த சொத்தோட அளவு. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நான் நிறைய பேர் வந்து கடை கட்டி வாடகை கொண்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு. உடனடி கிரயம் பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் கடை கட்டி வசூல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அங்கே வந்து 10க்கு 10 கொண்ட ரூமே 10,000 ரூபா போயிட்டுருக்கு. எக்ஸ்பிரஸ் ஹைவே பக்கத்துலேயே வந்து கடை கட்டி வாடகை விட்ருக்காங்க. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு நான்கு வழி பாதை, Kashmir to Kanyakumari road. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு நன்றி. என்ன காரணம்னு கேட்டால் உங்களோட ஆதரவால் தான் தினசரி யூடியூப் போட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் வந்து நேரடியாக வந்து இடத்த பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா நேரடியாக பார்த்தா தான் உங்களுக்கு முதலீடு பண்ணுறது கரெக்டான இடமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ண முடியும். ஃபோனில் தயவு பண்ணி எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறத தவிர்க்கணுங்க. இடம் பார்க்கணும் அப்படின்னா உடனே 4:30 மணி குளிச்சுட்டு வந்துடுங்க நேரடியாக. நிமிஷத்துக்கு நிமிஷம் பேருந்து. பக்கத்துலலாம் கடை கட்டி வாடகை விட்ருக்காங்க. இந்த இடத்தோட சிறப்பு வந்து ரெண்டு பக்கமும் ரோடு பேஸ்.
ரெண்டு பக்கம் ரோடு பேஸு. இதுதாங்க அந்த இடம். உங்களுக்கு பணத்தை அள்ளி தரக்கூடிய இடம் இந்த இடம். கரெக்டாக உங்களுக்கு நான்கு வழி பாதை ரோடு பேஸ் வந்து 45 அடிங்க. நீளம் வந்து 17 அடி. ஏறத்தாழ ஒரு 4 கடை கட்டலாம் தாராளமாக. இந்த இடம் வந்து பார்த்தா புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றியத்தில் நடந்தே வந்துடலாம். வெங்கடேஸ்வர நகர்னு பேர் இந்த இடம். இதாங்க இந்த இடம். இந்த இடத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த இடம் வேணுங்கிறீங்க தாராளமாக எங்கள் நிறுவனத்தை அணுகலாம். உடனே நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். எந்த லோனுமே கிடையாது ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலேயே வந்து 3 பேஸ் கம்பம் இருக்குது. கடை கட்டினா உடனே கரண்ட் இழுத்துக்கலாம். SNB property YouTube சேனல்களே உங்களோட சொத்துக்களும் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை அணுகலாம். உடனே உங்களுக்கு ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனத்தில் நேரடியாக பார்த்து வாங்கக்கூடிய தகுதியான நபருங்க மட்டும் ஃபோன் பண்ணணுமா கேட்டுக்கிறேன்.